Good morning students. இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பில் இயல் 6ல் வாழ்வியல் இலக்கியம், அதில் திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோமா. சரியா? திருக்குறள் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். திரு அப்படின்னாலே மதிப்பிற்குரியத அடைமொழி. சரியா? குறள் அப்படின்றது இரண்டடி வெண்பாவை தான் குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலக பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. உலக பொதுமறை அப்படின்னா இந்த உலகத்திற்கு எல்லா பொதுவான மறை அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல் தான் இந்த திருக்குறள். அதனால தான் இதை உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன வகுப்புலேயே நிறைய செய்திகள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. சரியாம்மா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோட சிறப்பு அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசே வந்து திருவள்ளுவரை சிறப்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் நீங்கள் எல்லாமே வந்துட்டு சிலை பார்த்துருப்பீங்க, திருவள்ளுவர் சிலை பார்த்துருப்பீங்க. ஏமாக்கு அங்கே போய் அந்த சிலை வச்சுருக்காங்க? ஏன் அப்படின்னா எல்லாருமே இப்போ வந்து சிறப்பாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சிலை. அதே மாதிரி தான் இப்போ திருவள்ளுவர் வந்து உலகத்தில் முக்காலங்களுக்கு தேவையான செய்திகளை இது பண்ணியிருக்காரு. அதனால் அவரை சிறப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய நூலோட எண்ணிக்கையின் அடிப்படையில், அதாவது 133 அதிகாரம் இருக்குது. ஸோ அந்த சிலையோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 133 அடி. சரியாம்மா? அதே மாதிரி அதில் ஒவ்வொரு அந்த சிலையோட ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா 1330 குறளால் வந்து நிரப்பியிருப்பாங்க. அதுதான் அந்த சிலையோட சிறப்பேவும். சரியா? இப்போ நம்ம வகுப்புக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்க திருக்குறளை ஃபஸ்ட்டு ஒன் அமைச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமைச்சு அப்படின்னா பொருட்பாலில் வந்துட்டு அமைச்சியல் அதிகாரத்தில் கொடுத்துருக்குறாங்கம்மா. இப்போ அது என்ன அப்படின்னா அமைச்சு, ஒருத்தவங்க நம்ம என்னதான் கல்வி கற்று இருந்தாலும் நுட்ப அறிவுன்றது ஒரு அரசனாக இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமானது. அதை தான் வந்து இதில் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குறள் பாருங்க. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. கருவி அதாவது ஒரு தொழில், ஒரு செயலை செய்கிறதுக்கு தேவையான கருவி, அதுக்கான காலம், செய்கை அந்த செயலோட தன்மை, செய்யும் அருவினை இந்த செய்யக்கூடிய முறை, இது எல்லாத்தையும் அறிந்து அரிய செயலை செய்பவரை தான் ஒரு நல்ல அமைச்சர் அப்படின்னு ஃபஸ்ட்டு குறளில் கொடுத்துருக்காங்கடா. அடுத்த குறள் பாரு. வன்கண் குடிக்காத்தல் கற்றறிதல் ஆள்வினையோ உடைந்தவுடன் மாண்டதமைச்சு. அதாவது மன வலிமை, குடிமக்களை காப்பாற்றணும், ஆட்சி முறைகளை இன்னும் நிறைய செய்திகளை கற்றுக்கிறது, நூல்களை கற்றுக்கிறது, விடாமுயற்சி, இந்த ஐந்து சிறப்பாக அமைந்தவரே ஒரு நல்ல அமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடைந்துடன் மாண்டதமைச்சு. அடுத்த குறள்மா. மதிநுட்பம் நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை.
இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் உடைய அமைச்சருக்கு முன்னாடி எந்த ஒரு கதி நுட்பம், கதினா எந்த ஒரு சூழ்ச்சியும் செயல்படாது, அவங்க முன்னாடி நிற்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எதிர்காலத்தில் என்ன ஒரு வினை நமக்கு வரும், அதை நம்ம எப்படி பாதுகாத்தணும், அது எல்லாமே அவங்களுக்கு வந்து மதிநுட்பம் இருக்கிறவங்களுக்கு முன்னாடி எந்த ஒரு சூழ்ச்சியும் செயல்படாது. அதை தான் அந்த குறளில் சொல்லியிருக்காங்கடா. அடுத்தது பாரு, செயற்கை அறிந்ததடைத்தும் உலகத்தியற்கை அறிந்து செயல். நம்ம என்னென்ன செயல்களை செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்தியற்கை அறிந்து செயல், அதாவது ஒரு செயலை செய்கிறதற்குரிய முறைகளை நம்ம நூல் வழியாக அறிஞ்சிருந்தாலும் உலகியல் நடைமுறைக்கு, அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல அறிந்து செயல்படுறதா ஒரு நல்ல அமைச்சருக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் அப்படின்ற அதிகாரத்துக்குள்ள நம்ம வந்துட்டு ஒரு அமைச்சர் எப்படியெல்லாம் இருக்கணும், சரியா? ஒரு அமைச்சர் நல்லா இருந்தால் தான் ஒரு அரசன் வந்து அவரால் திறமையாக வழி நடத்த முடியும். அதனால இப்போ நம்ம அமைச்சர்களுக்கான பண்புகளை பற்றி பார்த்தோம், சரியாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரம். இது பொருட்பாலில் அறனியல் அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே இருக்குதுடா. அதாவது ஒரு வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பொருளோட முக்கியத்துவம் எவ்வளவு அப்படின்றத பத்தி தான் இதுல சொல்லியிருக்காங்க. பொருள் அல்ல வரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். ஒரு பொருளை மதிக்காதவரை மதிப்புடையரா செய்வது செல்வம்தான். அது அல்லாம உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. ஒரு பொருளா மதிக்காதவரையும் மதிப்புடையராக செய்வது செல்வம். அப்ப அந்த செல்வத்தை தவிர இந்த உலகத்துல சிறந்த செல்வம் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறனீனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். அதாவது அறனீனும் அற வழியிலையும் முறை அறிந்து தீமையற்ற வழியில சேர்ந்த பொருள் ஒருவருக்கு வந்து எதை தரும் அப்படின்னா அறத்தையும் இன்பத்தையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறனீனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து, திறன் அறிந்துனா தீமையற்று தீதின்றி நல்ல வழியில் சேர்ந்த பொருள். சரியா? அடுத்தது பாருங்க, அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். அருளோடும் அன்போடும் வாரா பொருள், அதாவது எந்த ஒரு அருள் அப்படின்னா இரக்கம், இரக்கமும் அன்பும் இல்லாம வரக்கூடிய பொருளானது நம்ம வந்து ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தீமையை தரும். அதனால நம்ம அதை என்ன பண்ணக்கூடாது, ஏற்றுக்கொள்ள, புரள விடல், அதை வந்து நம்ம நீக்கிவிட வேண்டும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். அதாவது நம்ம எந்த ஒரு தீது வழியிலும் இல்லாம வரக்கூடிய பொருள் வந்து இரக்கமும் அன்பும் தான் தரும். அப்படி இல்லாம வரக்கூடிய பொருளை வந்து நம்ம ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த குறள் பாருங்க.
குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைதொன்று உண்டாகச் செய்வான் வினை. தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் ஒரு செயலை செய்வது மலையின் மேல் பாதுகாப்பாக நின்று கொண்டு யானை போரை காண்பது போன்றது. ஒருத்தர் கையில தன்னோட பொருளை வச்சுதான் நம்ம யாருக்காவது எந்த உதவினாலும் பண்ணணும். அப்படி செய்யக்கூடிய செயலானது நம்ம ஒரு மலை உச்சியில நின்றுட்டு பாதுகாப்பா, மலை உச்சினாலே நம்ம பயமா இருக்கும், அப்படி அந்த மலை உச்சியில இருந்து யானை போரை நம்ம வந்து காண்பது போன்றது. யானை போருன்னா அது எப்படி இருக்கும், நம்ம பயங்கரமா இருக்கும். அதை நம்ம மலை உச்சியில பாதுகாப்பா உட்கார்ந்துட்டு பாக்குறப்ப அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். அது போலதான் நம்ம கையில இருக்க ஒரு பொருளை வச்சு நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது அது கண்டிப்பா மிகுந்த பயனை, சிறப்பை, மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஓமை அணி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃதனி கூறியதில். ஒருவர் பொருள் ஈட்ட வேண்டும், அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதைவிட வேறு இல்லை. செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃததனி கூறியதில். ஒருவர் வந்து பொருளை ஈட்டணும் அப்படின்னா அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதை விட வேறு இல்லை. அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பொருள் நம்ம கிட்ட பொருள் நிறையா இருந்தது அப்படின்னா நம்ம பொருள் வந்து ஈட்டணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் வந்து அந்த பொருள் தான் நம்ம பகைவரை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம், அதை விட வேற எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? அடுத்தது பாருங்க, கூடா நட்பு. கூடா நட்பு அப்படின்றது பொருட்பால்ல நட்பியல்ன்ற அதிகாரத்துல கொடுத்திருக்காங்கம்மா. கூடா நட்பு அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, உன்னை பற்றி அறிய வேண்டும் என்றால் உன் நண்பனை பற்றி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நட்புன்றது எப்படி இருக்கணும், கூடா நட்பு நம்ம எந்த மாதிரி நட்பை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழுதகை உள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைவரின் தொழுது நிற்கும் கையின் உள்ளும் கொலைக்கருவி மறைந்து இருக்கும், அதுபோல அவர் அழுத கண்ணீரின் உள்ளும் வஞ்சகம் மறைந்து இருக்கும் என்பதை உணர வேண்டும். அதாவது நம்ம நட்பு பழகுறோம் அப்படின்னா அவங்களுடைய உள்ளத்தை அறிந்துதான் பழக வேண்டுமே தவிர வெளி தோற்றத்தை வைத்து நம்ம யார்கிட்டையும் நட்பு பழகக்கூடாது. அழுத கண்ணீர் உள்ளும் வஞ்சகம், நம்மகிட்ட நம்ம கண்ணா இருந்த, அதாவது நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லி நம்மளை பார்த்து அவங்க இறக்கப்பட்டாலும் அவங்களுக்குள்ள உள் மனதுல வஞ்சகம் இருக்கும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? அடுத்தது பகை மாட்சி.
பகைமாட்சி பொருட்பாலில் நட்பியல்ல 6வது அதிகாரத்துக்கு கீழே இருக்குதுமா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு. சுற்றத்தாரிடம் ஒருவர் அன்பு இல்லாமலும் பொருந்திய துணை இல்லாமலும் வலிமை இல்லாமலும் இருந்தால் அவர் எப்படி பகைவரின் வலிமையை எதிர்கொள்வார்? அன்பிலன் ஆன்ற துணையில்லன் தான் துவ்வான் என்புரியும் ஏதிலான் துப்பு. ஸோ நம்ம வந்து யார்கிட்டையும் பகையை வந்து வளர்க்கக்கூடாது. சுற்றத்தாரிடம் அன்பாக இருக்கணும். அதே இது நமக்குன்னு ஏற்ற ஒரு கரெக்டான ஒரு சரியான துணையை நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். வலிமை இல்லாமலும் எந்த ஒரு மன வலிமை உடல் வலிமை இல்லாமல் இருந்தால் நம்ம எப்படி பகைவரை எதிர்கொள்ள முடியும்? அதனால நம்ம எப்பயுமே அன்பாக எல்லார் பக்கத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. மனதில் துணிவு இல்லாதவராய், அறிய வேண்டியவற்றை அறியாதவராய், பொருந்தும் பண்பு இல்லாதவராய், பிறருக்கு கொடுத்து உதவாதவராய் இருந்தால் எளிதில் பகைக்கு ஆட்பட நேரும். அதாவது எப்பயுமே மனசுல வந்து துணிச்சலா துணிவா இருக்கணும். அதே நேரத்துல ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருந்தும் பண்பு, நமக்கு தேவையான பண்புகளை நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் அதை தேடி நம்ம பெற்றுக்கணும். அதே சமயத்துல பிறருக்கு கொடுத்து உதவணும். இது எல்லாம் இருந்தா பகைன்ற ஒன்று நம்மகிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, குடி செயல் வகை. இது குடியியல் அதிகாரத்துக்கு பொருட்பால்ல குடியியல் அதிகாரத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்கம்மா. ஆள்வினையும் ஆன்ற அறிவு என இவ்விரண்டும் நீள்வினையால் நீளும் குடி. ஆள்வினை விடாமுயற்சி, ஆன்ற அறிவு சிறந்த அறிவு, இவ்விரண்டும் இடைவிடாம பின்பற்றவருடைய குடி எப்படி இருக்கும் அப்படின்னா உயர்ந்து இருக்கும். விடாமுயற்சியா இருக்கணும், சிறந்த பண்புகளையும் அறிவாற்றலையும் வச்சிருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவங்களுடைய அந்த வாழ்க்கை, அந்த குடியானது, அந்த குடும்பமானது எப்பயுமே உயர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குற்றம் இலானாய், ஒரு சின்ன குற்றம் கூட இல்லாம தன்னோட குடி பெருமையை வந்து உயர்ந்து வாழ்பவர், அதாவது உயரச் செய்து வாழ்பவர் வந்து இந்த உலகம் எப்படின்னா தன்னோட உறவா நினைச்சு அவங்கள போற்றி வாழ்த்தும். குற்றம் இலானாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. இது மனப்பாடம் செய்யணுமா. அடுத்த அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்குரவு. குடியியல்ல வந்துட்டு பொருட்பாலில் தான் கொடுத்துருக்காங்க. 10வது அதிகாரத்துக்குள்ள வந்திருக்கு. இன்மையின் இன்னாது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது நமக்கு வறுமை, ஒருவருக்கு வறுமை போன்ற துன்பம் எதுனா அந்த வறுமை தான், அதை விட வேற துன்பம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்மையின் இன்னாது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஸோ இது மனப்பாடம் செய்யணுமா? இன்மை அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். வறுமையை விட மிகப்பெரிய துன்பம் எதுன்னு கேட்டா அது வறுமைன்னு தான் சொல்லணும். அதை விட வேற துன்பம் வந்து மனிதனுக்கு கிடையாது. இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. ஏன் அப்படின்னா வந்த சொல்லே திருப்பி திருப்பி வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அடுத்தது பாருங்க, இரவு, இரவுன்னு கொடுத்துருக்காங்கம்மா. கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்க கெடும். தம்மிடம் உள்ள பொருளை மறைத்து வைத்தல் எனும் துன்பம் தராத நல்லாரை காணின் வறுமையின் கொடுமை முழுதும் கெடும். கரம்பிடுமை இலாரை காணின் நிரம்பிடுமை எல்லாம் ஒருங்க கெடும். தம்மிடம் இருக்கிற பொருளை வந்து யாராருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய பண்பு இருக்கிறவங்க நல்லவங்களை பார்க்கும்போது வறுமைன்ற அந்த கொடுமையானது முற்றிலும் ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இகழ்ந்தெல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து. இகழ்ந்தெல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து. இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுப்பவரை கண்டால் இரப்பவரின் உள்ளத்தின் உள்ளே மகிழ்ச்சி பொங்கும். அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு பொருள் கொடுக்கும்போது அதை மன நிறைவோட இந்தாங்க அப்படின்னு சொல்லி பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இருக்கிற இன்பம் தான் வாங்குறவங்களுக்கு இன்பத்தை தருமே தவிர இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஏளனமாக கொடுக்கறது வந்து இறப்பவங்களுக்கு, அந்த இறப்பவர் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வாங்குபவர் அர்த்தம். வாங்குபவர் வந்து அந்த உள்ளமானது மகிழ்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? அடுத்தது கயமைன்ற அதிகாரத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்கடா. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரியாம் கண்டதில். கயவர், அதாவது கயவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா மக்கள் மாதிரி தான். இவங்க ரெண்டு பேருக்கும் தோற்றம் எப்படி இருக்குன்னா ஒரே மாதிரி ஒப்புமையாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம வேற எதுலையுமே பார்க்க முடியாது. அவங்களுடைய தோற்றத்துல வந்து ஒற்றுமையா இருக்கும். மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரியாம் கண்டதில். அவங்கள போல ஒப்புமையா நம்ம வேற எதுலையும் பார்க்க முடியாது. இதுல வந்து போல போன்ற உவம உருபு வந்திருக்கிறனால இது வந்து உவமை அணிமா. அடுத்து தேவர் அணையர் கயவர் அவருந்தா மேவன செய்தொழுகலான். அதாவது தேவரும் கயவரும் ஒரே தன்மையை தான். எப்படி தேவர்கள் தான் நினைச்சதை அப்படியே தான் விரும்புற மாதிரி செய்வாங்க, அது போலதான் கயவர்களும் தான் விரும்புவற்றை அப்படியே செய்து செய்து செயல்படுத்தி நடப்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன அணி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அணி வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஒருவரை புகழ்வது போல் பழிப்பது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நீங்க படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ தேவர்களோட கயவர்களை கம்பேர் பண்றாங்க. கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய தன்மையை தேவர்களோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. தேவர்கள் எப்பயுமே தூயவர்கள், நன்மைகளை செய்யக்கூடியவங்க. கயவர்கள் அப்படி கிடையாது. ஸோ அவங்கள தேவர்களோட புகழ்றது மாதிரி பழிக்கிறாங்க. அதனால இதுல பாத்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி வந்திருக்கு. அடுத்தது சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். ஒருவர் தன்னோட குறையை சொல்வதை கேட்ட உடனே உதவி செய்யறவங்க சான்றோர். கரும்பை போல பிழிவது போல அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அவங்களோட குறைகளை சொன்னா கண்டிப்பா கயவர்கள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவர் தன் குறையை சொல்வதை கேட்ட உடனே உதவி செய்வர் சான்றோர். கரும்பை பிழிவது போல நெருங்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் கயவர். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வகுப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள்ல ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும், ஏன்னா ஒரு அமைச்சர் சரியா இருந்தாதான் வழிநடத்தி செல்லக்கூடிய அரசனும் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். பொருள் செயல் வகை, பொருள் வந்து செல்வம்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றத நம்ம அடுத்த அதிகாரத்துல பார்த்தோம். கூடா நட்பு, நட்பு வந்து எப்பயுமே வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நட்புன்றது வந்து எப்பயும் நன்மையில தான் முடியணும். அதே மாதிரி ஒருவருடைய தோற்றத்தை வைத்து நம்ம நட்பு கொள்ளக்கூடாது, அவங்களுடைய உள்ளத்தை வைத்து மட்டுமே நட்பு கொள்ள வேண்டும். பகைமாட்சி பார்த்தோம். எதனால நமக்கு பகைவர்கள் வந்து உண்டாகுறாங்க, பகைக்கு அன்பு தான் அடிப்படை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்தது குடி செயல் வகை. குடி செயல் வகை அப்படின்னா ஒரு இல்லத்துல இருக்கிறவங்க தன்னோட குடியை எப்படி வந்து பாதுகாக்கணுன்றதை பார்த்தோம். நல்குரவு, நல்குரவு வறுமையை காட்டிலும் வேற எந்த துன்பமும் இல்லை. அடுத்தது இரவு. இரவுல பார்த்தது வந்து இரவு அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம்னா வாங்குதல், வறுமையிலிருந்து விலகி வாங்குதல் அப்படின்ற பொருள் வந்து இந்த அதிகாரம் வந்திருக்கு. கயமை, கயமை வந்து தேவர்களோட ஒப்பிட்டு சொன்னாங்க. சரி மேம், நீங்கள் இன்னைக்கு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மனப்பாட செயல் எல்லாமே படிச்சிருக்கிறீங்க. கொஸ்டின் ஆன்சர் பின்னாடி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா you will try. நம்ம இதை படித்ததுலேருந்து எந்த கொஸ்டினுக்கு எந்த திருக்குறளை பயன்படுத்தலாம், எப்படி ஆன்சர்ஸ் எழுதலாம் அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you.